விழுப்புரத்தில் மாவட்ட அளவிலான தடகள போட்டியில் 1500 வீரர்கள் பங்கேற்றனர். நவீன சிந்தடி மைதானம் அமைத்து தர வேண்டும் என தடகள சங்கத்தின் மாவட்ட தலைவர் பொன்னுசாமி கார்த்திக் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் 49வது ஜூனியர் தடகள போட்டி தொடங்கியது. போட்டியினை விழுப்புரம் மாவட்ட தடகள சங்க தலைவர் பொன்னுசாமி கார்த்திக் தொடங்கி வைத்தார். மாவட்ட அளவிலான தடகள போட்டியில் பள்ளி, கல்லூரியைச் சேர்ந்த 20 வயதிற்குட்பட்டோர் சுமார் 1800க்கும் மேற்பட்டோர் பதிவு செய்திருந்தனர். இந்த நிலையில் இன்று நடைபெற்ற தடகள போட்டியில் 1500 மாணவர்கள் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதில் 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம், 200 மீட்டர் ஓட்டப்பந்தயம், 1000 மீட்டர் ஓட்டப்பந்தயம், 5000 மீட்டர் ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், குண்டு எறிதல் ஆகிய போட்டிகள் என மொத்தம் 104 பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றன. ஒவ்வொரு பிரிவிலும் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ், பதக்கம், ரொக்க பரிசு ஆகியவை வழங்கப்பட்டன. மொத்தம் 1,50,000 பரிசு தொகை வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். அப்பொழுது விழுப்புரம் மாவட்ட தடகள சங்க தலைவர் பொன்னுசாமி கார்த்திக், விழுப்புரம் மாவட்ட தடகள சங்க செயலாளர் மணிவண்ணன் ஆகியோர்கள் உடனிருந்தனர். தொடர்ந்து விழுப்புரம் மாவட்டம் தடகள சங்கத்தின் தலைவர் பொன்னுசாமி கார்த்திக் செய்தியாளர்களிடம் கூறும்போது, மாவட்ட அளவிலான போட்டியில் 100 மாணவர்கள் சென்னையில் நடைபெறும் மாநில அளவிலான போட்டியில் கலந்து கொள்ள தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அவர்களுக்கான சிறப்பு பயிற்சி மாவட்ட தடகள சங்கம் வழங்க உள்ளது. விழுப்புரம் மாவட்ட தடகள சங்கத்தின் முக்கிய குறிக்கோளாக இந்த மாவட்டத்திலிருந்து ஒலிம்பிக் மற்றும் தேசிய போட்டிகளில் மாணவர்களை வெற்றி பெற வைக்க வேண்டும். மேலும் கிராமத்தில் உள்ள திறமையான மாணவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு முழுமையான இலவச பயிற்சி அளித்து சாதனையாளர்களாக உருவாக்க உள்ளோம். விழுப்புரம் மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் மழை நேரத்தில் மாணவர்கள் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தவோ பயிற்சி பெறவோ முடியாத நிலையில் இருப்பதால் சிந்தடி மைதானம் அமைத்து தர தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளோம் என்றார்.
49th Villupuram district junior athletic championship ஈவெண்ட்காக எல்லாரையும் வரவேற்கிறோம். இந்த ஈவெண்ட்க்கு எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ண Tamil Nadu athletic association chairman Devaram sir, president Rajendran sir, secretary Latha madam எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் நடக்கிற இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து 2000 பிளேயர்ஸ் கிட்ட வந்து ஓவராலாக பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. எல்லா கேம்ஸ் வந்து இன்றைக்கி கண்டக்ட் பண்ணுறோம். இந்த கேம்ஸை பொறுத்த வரைக்கும் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வந்து பிளேயர்ஸை செலக்ட் பண்ணுறதுக்காக இன்றைக்கி ரன் பண்ணியிருக்கோம் சார்.
இல்லை, என்ன நிகழ்ச்சி, என்னென்ன போட்டி நடக்குது? ஜூனியர் லெவல், சீனியர் லெவலில் என்ன இருக்குது?
போட்டிகளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா under 20, under 18, under 16, under 14 sir, எல்லா ஏஜ் கேட்டகரியும் பண்ணுறோம். கேம்ஸை பொறுத்த வரைக்கும் running, shot put, discus throw, javelin throw plus வந்து பார்த்தீங்கன்னா லாங் ஜம்ப், ஹை ஜம்ப் எல்லா கேமே வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம் சார்.
இப்போ டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இது பண்ணுறவங்க அடுத்து அடுத்து என்ன போவாங்க? ஸ்டேட் லெவலில் தான் போவாங்க.
சார், இப்போது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்ட்ரிக்ட் ஈவெண்ட்டுக்கு அடுத்து வந்து வண்டலூரில், அதாவது சென்னை வண்டலூர் செங்கல் டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டேட் ஈவெண்ட்காக பார்ட்டிசிபேட் பண்ண இங்கே செலக்ட் பண்ணி அங்கே வந்து பிளேயர்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கிறோம் சார். இதுக்கு கெஸ்ட்டாக வந்து ஸ்பெஷல் சீஃப் கெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டோட சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் SP ஷரன்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அவருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
எத்தனை பேர் சார் ஸ்டேட் லெவல் இதுக்கு தகுதி பெறுறாங்க? எவ்வளோ பேர் தகுதி?
கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு மேலே வந்து நாங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கோம் சார் இங்கேருந்து சார்.
சார், அடுத்த லெவலுக்கு வந்து நம்ம பசங்களை கொண்டு போகிறதுக்கு என்ன மாதிரி கோர்ஸ்லாம்?
சார், கேம்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரன்னிங், அதாவது 100 மீட்டர், 200 எல்லா ரன்னிங் எல்லா கேட்டகரியுமே இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா long jump, high jump, javelin throw, அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் புட், டிஸ்க் த்ரோ எல்லா கேமும் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம் சார்.
இப்போ இதில் இருக்கிறவங்க எல்லாம் வேறு ஏதாவது பெரிய லெவலில் போயிருக்காங்களா ஸ்போர்ட்ஸில்?
இல்லை சார், ஆல்ரெடி பெரிய லெவலில் போன கோல்டு மெடல்ஸும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இங்கே இந்த கேம் வந்து இவ்வளோ நாங்கள் கிராண்டாக பண்ணுறதுக்கான முதல் காரணமே வந்து விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற நல்ல பிளேஸை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒலிம்பிக் லெவல் எடுத்துகிட்டு போகிறது. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வந்து சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறது எங்களோட தாட். ஸோ ஸ்போர்ட்ஸை வந்து ஸ்போர்ட்ஸ் என்னென்ன ஸ்போர்ட்ஸ் அப்படின்னா வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் தான் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும் அப்படின்றது எதுவும் கிடையாது சார். ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்ட்டிசிபேட் பண்ணி அதில் நம்ம ஜெயிச்சோம், தோத்தா கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன மாதிரி நமக்கு லைஃப் இருக்குது அப்படின்ற அவேர்னஸ் கொடுக்குறது மெயினாக பண்ணிகிட்டு இருக்கோம் சார்.
சார், நிறைய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா போதை பழக்கத்துக்கு வந்து அடிமையாக வராங்க. இப்போ வர பசங்கள்லாம் இப்போ எப்படி இருக்காங்க? நீங்கள் எப்படி ட்ரெயின் பண்ணுறீங்க?
சார், கேமோட அதாவது ஸ்போர்ட்ஸோட ஃபஸ்ட்டு மோட்டோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா against drugs sir. Against drugs தான் ஃபஸ்ட்டு மோட்டோவே. அதாவது கேம் இதை நல்லா விளையாடும் போது கண்டிப்பாக உங்க எதிர்காலம் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் ஸ்போர்ட்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணும்போதே வந்து பார்த்தீங்கன்னா போதைக்கு எதிர்ப்பாக எல்லாருமே வந்து பழக்கப்பட்டுடுவாங்க சார். போதையை ஒழிக்கிறது தான் வந்து எல்லாரோட குறிக்கோளுமே சார்.
சார், இந்த வெற்றி பெற்றவங்க ஸ்டேட் லெவல் போகுது, ஏதாவது ட்ரைனிங் நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக கொடுக்குறீங்களா?
சார், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறதுல சில பிளேயர்ஸ் வந்து செலக்ட் பண்ண, சில பிளேயர் மீன்ஸ் வந்து நல்லா ஆர்வமாக நல்லபடியாக வந்து யார் வந்து நல்லா வின் பண்ணுறாங்களோ அவங்கள செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணுங்க சார். இது வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் இந்த எங்களோட அசோசியேஷன்லேருந்து, அதாவது தமிழ்நாடு அத்லெட்டிக் அசோசியேஷன் மூலயமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் பிளேயர்ஸுக்கு மட்டும் வந்து நான் ஸ்பெஷல் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி ஐடியா இருக்குது சார், எடுத்துகிட்டு போகிறோம்.
கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய பேர் வந்து படிப்பு பாதியிலே விட்டுருக்காங்க.
எஸ் சார்.
அவங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸில் என்ன மாதிரி நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க?
இல்லை, இது ஓவரளவே சார். அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு வரும்போது எவ்வளோ பேருக்கு வந்து இந்த முழு ஒரு எப்படி சொன்னால் விழிப்புணர்வும் கிடையாது. ஸ்போர்ட்ஸ் அப்படின்னா வந்து ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு மாதிரி எல்லாம் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஸ்போர்ட்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணும்பொழுது சிலரால் ஜெயிக்க முடியும், 1 2 3 அந்த ப்ரைஸ் ரீச் பண்ண முடியும். பல பேரால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாப்ஸ் எடுக்க முடியும். ஸோ ஒருவேளை படிப்பு ஏதோ ஒரு காரணத்தால் வந்து குறைவாவோ இல்லை ஏதோ ஒரு காரணத்தை விட்டு அவங்களுக்கு வந்து நாங்கள் இன்னும் அழுத்தமாக சொல்கிறது, ஸ்போர்ட்ஸை விட்டுறாதீங்க, இது உங்களுக்கு ஒரு பெரிய துணையாக இருக்குது, இது உங்கள் வாழ்க்கையில் முன்னேறதுன்றதை ரொம்ப அழுத்தமாக வந்து அவங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணுறோம் சார்.
சரி சார், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
இப்போ உங்கள் இது மூலியமாக எத்தனை பேர் செலக்ட் ஆகி போயிருக்காங்க? அதாவது ஜாப் போயிருக்காங்க?
கிட்டத்தட்ட இப்போ தான் நாங்கள் ரீசெண்டாக இப்போ தான் இதுதான் ஃபஸ்ட் ஈவெண்ட் சார். இது எங்களோட ஃபஸ்ட் ஈவெண்ட் ஆக்சுவலி. என்னோட இது நாங்கள் ரன் பண்ணுறது second event. Already state event பண்ணால் இது டிஸ்ட்ரிக்ட் ஈவெண்ட் வந்து இதான் எங்களோட ஃபஸ்ட் ஈவெண்ட் சார். என்னோட நேம் வந்து பொன்னுசுவாமி கார்த்திக் சார். வேறு ஏதாவது கொஸ்டின்ஸை யோசிச்சு பாருங்கள். நீங்கள் ஏதாவது கேட்கணும்னு விருப்பம்னா கேட்டிங்கன்னா பதில் சொல்லிடலாம் சார்.
இல்லை, லாஸ்ட் டைம்லாம் மாரத்தான்லாம் நீங்கள் கண்டக்ட் பண்ணியிருந்தீங்க.
ம்
இப்போ அதெல்லாம் இப்போ பண்ணிட்டு இருக்கீங்களா? இப்போ எப்படி இது பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை, அதாவது சார் இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னமும் வந்து நாங்கள் இப்போ தான் கொஞ்ச நேரம் நானும் செக்ரட்டரி சாரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
அதுக்கடுத்து
இன்னும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஸ்டேட் ஈவெண்ட்டோட டிஸ்ட்ரிக்ட் இப்போ மெயினாக வந்து இந்தியா லெவல், அதாவது இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒலிம்பிக்கை அடைய முடியும் அப்படின்னாக்கா சின்ன சின்ன கிராமங்களில் இருக்க பிளேஸை ஃபைன் பண்ணோம் சார். அதான் இப்போ என்னோட பெரிய நோக்கமே. அது இப்போது கவர்மெண்ட் ஸ்கூலாக இருக்கட்டும், ப்ரைவேட் ஸ்கூலாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் போயிட்டு இன்னும் அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடத்தலான்னு இருக்கோம். அவங்கள வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வெளியில் கொண்டுட்டு வர ட்ரை பண்ணுறோம். ஏன்னா எவ்வளோ பிளேயர்ஸ்க்கு வந்து திறமை இருக்குது, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ திறமை தகுதியெல்லாம் இருக்குது, என்ன பண்ணணும்னு தெரியல. இப்போ நாங்கள் அவங்கள ஃபைன் பண்ண விருப்பப்படுறோம். அதுக்கான அவேர்னஸ் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணலான்னு இருக்கோம். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போது இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாருக்குமே நாங்கள் ஷேர் பண்ணுறது இவங்க செக்ரட்டரி மணிவண்ணன் சார். இவங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவரோட கான்டாக்ட் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். இப்போ சாரை கான்டாக்ட் பண்ணி இன்னும் நாங்கள் இதை பண்ணலான்னாக்கா இன்னும் ரொம்ப கிளாரிட்டியோட நாங்கள் ஆல்ரெடி வந்து இந்த மாதிரி ஒரு பிளேயராக இருக்கோம், எங்களுக்கு சப்போர்ட் இருந்தால் நாங்கள் இன்னும் வந்து ஒலிம்பிக் போக முடியும்னா அவங்களுக்கு ஸ்பெஷல் கோச்சிங்கோ ஸ்பெஷல் அவங்கள கைட் பண்ணி அதை தாண்டி வந்து அவங்கள டோட்டலாக வந்து டேக் ஓவர் பண்ணால் நாங்கள் ப்ரிப்பேர்டாக இருக்கோம் சார், ரெடியாக இருக்கும்.
கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்த அரசு பள்ளியில் இன்னும் போதுமான இந்த விளையாட்டு திடல்கள் வந்து இல்லைன்னு சொல்கிறாங்க. அதுக்கு நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகள் எடுக்கிறீங்க? அரசுக்கு என்ன மாதிரி ஒரு அழுத்தம் கொடுக்குறீங்க?
கண்டிப்பாக சார். இப்போது அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னமும் வந்து இப்போ போதுமான அளவுக்கு இருக்குது. இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வசதிகள், விளையாட்டுக்கான வசதிகள் இருந்ததுன்னா பசங்களோட எதிர்காலம் நல்லபடியாக அமையும் சார். ஏன்னா இந்த ஸ்போர்ட்ஸ் அப்படின்றது பேருக்கு தான் சார் விளையாட்டு. ஆனால் எல்லாரோட வாழ்க்கையை மாற்றணும், எல்லார் வாழ்க்கையை நல்லா முன்னேற்றணும் அப்படின்னாக்கா இந்த ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிக்குள்ளே எல்லோரும் இருந்தால் இன்னும் நல்லாவே இருக்கும் சார். ஸோ கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் இன்னும் ரெக்வஸ்ட் பண்ணுறது, முடிஞ்ச அளவுக்கு இன்னும் குக்கிராமங்களில் கிராமங்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி இருக்குது, இன்னும் அதை அதிகப்படுத்துறதுக்கு நாங்கள் ரெக்வஸ்ட் பண்ணுறோம் சார்.
துணை முதலமைச்சர் வந்து விளையாட்டுல ஊக்குவிக்கிறார், எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக நல்ல விஷயம் சார். இப்போது இவங்க துணை முதலமைச்சர் பொறுத்த வரைக்கும் ஸ்போர்ட்ஸுக்கு எவ்வளோ ப்ரையாரிட்டி கொடுக்குறாங்க, கண்டிப்பாக அது நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
இன்னும் உங்கள்கிட்ட என்னென்ன கோரிக்கை வைக்கலான்னு இருக்கீங்க?
கண்டிப்பாக சார். இப்போ நாங்கள் எங்களோட அடுத்த முயற்சியை வந்து சார், இப்போ இந்த ஈவெண்ட்டு இப்போது இந்த சாம்பியன்ஷிப் டோர்னமெண்ட் பொறுத்த வரைக்குமே எங்கள் சைட்லேருந்து கிட்டத்தட்ட வந்து நாங்கள் 2-3 முறை வந்து இப்போ இந்த ஒரு வாரத்தில் பிளான் பண்ணி எங்களுக்கு போஸ்ட்போன் தள்ளி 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 நடந்தது. ஒரே காரணம் வந்து இயற்கையின் சூழ்நிலை, மழையால் மட்டும்தான். இப்போ இதிலிருந்து நாங்கள் என்ன இன்னும் நாங்கள் அழுத்தமாக கவர்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்துறோன்னா, இப்போது ஓவராலாக இப்போ ஒரு 38 மாவட்டத்தை பார்க்கும்பொழுது வந்து விழுப்புரம் மாவட்டம் வந்து மொத்தத்தில் பெரிய மாவட்டம். இப்பேற்பட்ட ஒரு பெரிய அதிக கிராமங்கள் உள்ள பெரிய மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதிர்காலத்தில் நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப அழுத்தமான முறையில் வந்து எங்களோட ஆப்ளிகேஷன் ரெக்வஸ்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிந்தட்டிக் கிரவுண்ட்ஸ் வந்து நாங்கள் எடுத்துகிட்டு வரதுக்கு பிளான் அவங்களை ரெக்வஸ்ட் பண்ணுறோம் சார் மெயினாக.
நன்றி சார்.
ரைட் சார், நன்றி சார், நன்றி எல்லாருக்கும் thanks.